ஒருவேளை பாஜக மக்களவை தேர்தலில் ஜெயிச்சு வந்துருச்சு அப்படின்னா பல மாநிலங்கள்ல இன்னைக்கு வந்து India கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய முதல்வர் MKStalin ஆகட்டும், மம்தா பானர்ஜி ஆகட்டும், பினராயி விஜயன் ஆகட்டும், எல்லாருமே சிறைக்கு போயிருவாங்க. ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி நாடு போயிரும். சர்வாதிகார முயற்சி யார் எடுத்தாலும் மக்கள் வேரோடு பிடுங்கி அவர்களை எறிவார்கள் குறிப்பிட்டிருக்காரு. சர்வாதிகாரம் என்பது அதீதமான வார்த்தையா தெரியலையா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்ப எமர்ஜென்சியை அமல்படுத்தாம ஒரு எமர்ஜென்சி ஆட்சியை தானுங்க நடத்துறாங்க. எல்லாருக்கும் சமமாக இது அதிகார பரவீடு பங்கீடு பங்கீடு இருக்க வேண்டும், பொருளாதார பங்கீடு இருக்க வேண்டும்ங்கிற அளவுல காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை இருந்தது. அதுக்கு இவங்க சொன்ன பதில் என்ன?
ம்.
இந்த மாதிரி அர்பன் நக்சலைட்ஸ் பேசுற பேச்செல்லாம் ஆபத்தானது. மத்த எல்லாத்தையும் விட்டுருங்க. இப்படி பேசினா ஒருத்தர் அர்பன் நக்சலைட்டா?
ம்.
அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? நான் எங்களுடைய கருத்துக்களோட நீங்க வந்து ஒத்து போலன்னா உங்களை நாங்க நக்சலைட்னு சொல்லிடுவோம். நக்சலைட்டு தீவிரவாதின்னு சொல்லிட்டா தான் போதும்ல, உள்ள வச்சிடலாம்ல. அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்ன மாதிரி மம்தா பானர்ஜியோ ஸ்டாலினையோ பினராயி விஜயோன்னு உள்ள வைப்பாங்களா இல்லையா எனக்கு தெரியாது.
ம்.
ஆனால் அந்த அரசுகளுக்கு நிச்சயமா தொந்தரவு கொடுப்பாங்க. சாதாரண தொந்தரவு, இப்ப இருக்க தொந்தரவு இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரியே தொந்தரவு கொடுப்பாங்க.